வணக்கம். இன்றைய நாள் நான் பேச இருப்பது வரலாறு எமது வழிகாட்டி. இந்த வரலாறு என்பது மிகவுமே ஒரு கடினமான விடயம், அதன் உண்மைத்தனத்தை கண்டுபிடிப்பதற்கு. அதாவது எமது சொந்த வரலாற்றை நாம் கூறும் போதே பல விடயங்கள் தவறாக இருக்கின்றது. உதாரணமாக 1988ஆம் ஆண்டு இந்திய இராணுவ காலத்தில் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்து இடம்பெயர்ந்து கண்டியில் போய் வாழ்ந்தோம். அந்த நாள் என்பது எனக்கு ஞாபகத்தில் இல்லை. ஆனால் 1995ஆம் ஆண்டு யாழ் இடம்பெயர்வானது நல்ல ஞாபகத்தில் இருக்கின்றது அந்த நாள். ஏனென்றால் அது ஒரு பொதுவான ஒரு இடம்பெயர்வு. ஆகவே அந்த நாள் பதிக்கப்பட்ட வரலாற்றில் பதிவு செய்யப்பட்ட ஒரு நாளாக இருக்கின்றது. ஆகவே அதை மறப்பதற்குரிய சந்தர்ப்பம் இல்லை. நான் மறந்தாலும் அதை கூகுள் சர்ச் பண்ணி அது அக்டோபர் 30ஆம் தேதி என்பதை கண்டுபிடிக்கலாம். ஆனால் 88ஆம் ஆண்டு இந்திய இராணுவத்தின் போது நாங்கள் இடம்பெயர்ந்தது நமது குடும்ப மாத்திரம் இடம்பெயர்ந்ததால அது ஒரு தனித்துவமாக இருப்பதால அந்த நாள் எனக்கு தெரியாது. அதே நேரம் 8 வயது சிறுமியாக எனது பயணத்தை பற்றி நான் விவரிக்கும் போது அந்த நேரம் எனது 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 அறிவுக்கேற்றபடிதான் அதை பகிர்கின்றேன். மற்றது அதிலும் பல விடயங்கள் நான் மறந்து விட்டேன். ஆனால் இவ்வாறான தனிப்பட்ட வரலாறுகளை நாங்கள் அந்த நேரத்தில் எனது அம்மா, அம்மாவின் உறவினர், ஊரில் இருந்து சென்றோர் என்று அந்த சென்றோர் ஒரு சிலருடன் நாங்கள் கதைக்கும் போது அவர்கள் கூறும் விடயங்களும் ஆளுக்காள் வித்தியாசமாக இருக்கலாம். ஏனென்றால் அவர்களுடைய அனுபவம், அவர்களுடைய அந்த நேரத்தில் அவர்களுடைய நிலையில் வைத்து அவர்கள் கதைப்பார்கள். அதற்காக ஒருவர் கூறுவது மற்றவர் கூறுவது பிழை என்றில்லை. அவர்களுடைய நிலையில் அவர்கள் அதை பேசுகிறார்கள். நாங்கள் அதற்கு நியாயம் தீர்க்க முடியாது. நாங்கள் பைபிளை எடுத்துக்கொண்டாலும் இயேசுவின் வாழ்க்கையை 4 புத்தகங்களில் எழுதப்படுகின்றன. இந்த மத்தேயு, மாற்கு, லூக்கா, யோவான் என்ற 4 பேரை 4 விதமாக எழுதி வைத்திருக்கிறார்கள். யோவான் என்ற புத்தகமானது ஆன்மீகத்துக்குரிய ஒரு புத்தகமாக இருக்கின்றது. அவர் ஒளி உலகுக்கு வந்தது என்று சொல்லி அவர் இயேசுவின் வாழ்க்கையை ஆன்மீக ரீதியாக விவரிக்கின்றார். நல்ல ஆன்மீக அனுபவத்தை அவருடைய புத்தகம் மூலம் பெறலாம். அதே நேரம் மத்தேயு அவர் ஒரு ஹிஸ்டோரிக்கல், அதாவது இயேசு யாருடைய மகன், இவருடைய மகன், அந்த முழு சந்ததி பரம்பரை எல்லாவற்றையும் கூறுகின்ற ஒருவராக இருக்கின்றார். அதுவும் ஒரு அவசியமான ஒரு விடயம்தான் நமக்கு. இவருடைய முற்பாட்டன், இவர் எவ்வாறு எங்கிருந்து எந்த குல கோத்திரம் எல்லாத்தையும் ஒரு ஃபேக்ட்ஸ், ஒரு வரலாறாக படிக்கக்கூடிய புத்தகமாக இருக்கின்றது. அதனால வந்து இந்த 4 புத்தகமுமே வித்தியாசமாக இருக்கின்றதால் அவை பிழை என்றும் இல்லை. அதே நேரம் வந்து நாங்கள் எங்களுக்கு எது தேவை, எது அவசியம், எது முக்கியமோ அவற்றை எடுத்து எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் செய்ய வேண்டியது அவசியம். இவ்வாறு நாங்கள் எங்களுடைய வரலாறுகளை கூறும் போது வந்து மற்றவர்கள் வந்து அதுக்கு நியாயம் தீர்ப்பதற்காக அல்ல, அவர்கள் அந்த வேளையில் அவர்கள் பிரயாணத்தை மேற்கொண்டார்கள் என்றால் சில விடயங்களை அவர்கள் மறந்திருப்பார்கள். ஆனால் நான் எனது பயணத்தை அனுபவத்தை கூறும்போது அவர்களுக்கு அது ஒரு ஒளியாக இருக்கும், அது ஒரு வெளிச்சத்தை கொடுக்க, நான் இதை மறந்து விட்டேனே, எனக்கு இப்பொழுது ஞாபகம் வருகின்றது என்று கூறுவதற்கு ஒரு காரணமாக அமையலாம். ஆகவே வந்து இந்த வரலாறுகளை நாம் எமது வரலாறுகளை கூறுவது நல்லது. மற்ற அதாவது ஒரு நாட்டின் வரலாறு என்று நாங்கள் பார்க்கும்போது அந்த வரலாற்றில் பலருடைய கருத்துக்களை நாங்கள் பார்க்க வேண்டியது மிகவும் அவசியம். உதாரணமாக நவாலி குண்டு வீச்சு. நான் நவாலியை சேர்ந்த பெண். நான் வந்து அந்த குண்டுகள் விமானத்திலிருந்து வரும்போது பார்த்தேன். ஆனால் வந்து நான் வந்து விமானத்தில் இருந்து வரும்போது பார்த்தேன். அதன் பிறகு நான் பலருடைய அனுபவ பகிர்வுகளை வாசித்த போது ஒரு சிலர் வந்து மிகவுமே கீழாக அந்த குண்டை கண்டதாகவும் அதன் நிறங்கள் வித்தியாசமாகவும் மற்றது அந்த கோணங்கள் அவர்கள் நின்று, ஆகவே எனது கதைக்கும் அவர்களுடைய கதைக்கும் வித்தியாசங்கள் உண்டு. அதற்காக எனது கதை பொய் என்றும் இல்லை. நான் எவ்வாறு பார்த்தனோ அதுதான் எனது அனுபவ பகிர்வு. ஆனால் மற்றவர்கள் வெவ்வேறாக பார்த்ததும் வந்து அவர்களும் சரியாகத்தான் சொல்லி இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் தான் சரி என்றதற்காக மற்றவர்களை பிழை என்று சொல்லுவதும், மற்றவர்கள் சொல்லுவதால் எனது என்ன நான் பிழை என்று ஒரு நாளுமே நினைக்க கூடாது. இந்த நவாலி குண்டு வீச்சில் ஆரம்பத்தில் வந்து அவர்கள் தெரியப்படுத்தின அந்த புகைப்படமானது வந்து நவாலி தேவாலய படம் அல்ல. அது வந்து ஒரு பாதிரியார் ஏதோ ஒரு கோயிலில் முழுக்க இடிபட்ட கோயிலை வைத்துத்தான் அவர் வந்து அந்த செய்தியை வந்து பிரசுரமானது. அதாவது நான் கூறுகின்றேன், இந்த இணையதளத்தில் பிரசுரமான இந்த படம். ஆகவே நான் நவாலியைச் சேர்ந்தவராக இருந்தபடியால் நவாலி கதை எனது கதையை கூறி இந்த படம் பிழை என்று சொல்லி நான் பல இடங்களில் அவர்களுக்கு தெளிவுபடுத்தினேன். அவ்வாறு அந்த படத்தை நீக்கி நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலய படத்தை போற்ற இணையதளங்கள் உண்டு. ஆனால் அதே நேரம் இன்றும் அந்த தவறான படத்தை போட்டு இணையத்தில் லாபம் அடைவோரும் உள்ளனர். ஆகவே எங்களுக்கு எது சரியோ அதுக்காக குரல் கொடுப்பதும் அது பிழை என்று சொல்வதும் நாங்கள் எமது படங்களில் அவ்வாறான படங்களை தவிர்ப்பதும் வந்து அவசியம். ஏனென்று சொன்னால் எங்களுக்கு நாங்கள் நவாலியில் வாழ்ந்த எமக்கு சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயம் தெரியும். அது எவ்வாறு எந்த விதத்தில் குண்டு வீசினால் பாதிக்கப்பட்டது என்று தெரியும். ஆகவே நாங்கள் வந்து இந்த மற்ற இணையதளங்கள் பொய் கூறும் போது அவற்றுக்கு உடன்பட தேவையில்லை. அதே நேரம் அவர்களுடன் போய் சண்டை பிடிக்கவும் வேண்டிய அவசியமில்லை. ஏனென்று சொன்னால் அவர்கள் லாப நோக்கத்துக்காக செய்கின்றவர்களோடு எந்த விதத்திலும் நாங்கள் எந்த நன்மையும் பெற முடியாது. ஆகவே நாங்கள் அமைதியாக இருந்தாலும் நாங்கள் சரியாக செய்ய வேண்டியது எமது கடமையாக இருக்கின்றது. ஆகவே இந்த நவாலி குண்டு வீச்சும் வந்து 8-9 தான் நவாலியில் உள்ளோர் கூறும் கணக்கு. ஆனால் இணையத்தில் இன்று 12 குண்டுகளாக அதை பெரிதுபடுத்தி உள்ளார்கள். ஆகவே இவ்வாறான நான் அந்த நவாலி கதையை எழுதுவதற்கு காரணமாக இருந்தது வந்து இவ்வாறான தவறுகளை அவர்கள் விடக்கூடாது, நாங்கள் விடக்கூடாது. மற்றவர்கள் விட்டா விட்டுட்டு போகட்டும், ஆனால் நாங்கள் எங்களது உண்மையை கூற வேண்டிய கடமை. ஆகவே ஒரு நாட்டிலே அதை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கிராமத்திலேயே இவ்வாறு தவறுகள் செய்யப்படுமாயின் ஆங்கிலேயர் ஆட்சி காலம், பிரித்தானியர், ஒல்லாந்தர் என்று சொல்லும் போது உண்மையிலேயே அதற்குரிய உண்மையை கண்டுபிடிக்கவும் முடியாது, உண்மை எது என்று தெரியாது. ஆனால் பல சாராருடைய கருத்துக்களை கண்டு எடுத்து வைத்து அவற்றை எல்லாவற்றோடும் வாழ வேண்டியது மிகவும் அவசியம். ஈழப்போரை எடுத்துக்கொண்டாலும் வந்து ஒரு குறுகிய காலத்தில் நாங்கள் வாழும் காலத்தில் நடைபெற்ற வரலாற்று திரிபுகள். முதல் முதலாக ஒரு பெண் போராளியாக வீரச்சியாக அடைந்தவர் வந்து சோபா. ஆனால் தமிழர் வந்து மாலதி என்று கூறித்தான் அவருக்கு நினைவேந்தல் செய்கின்றார்கள். ஆகவே இது வந்து நான் பிறந்த பிறகு உருவான ஒரு விடயம். ஆகவே இவ்வாறான விடயங்கள் நடைபெறுவதால் இவற்றை தவிர்ப்பதும் இவற்றில் எமது சரியான வரலாற்றை நாங்கள் எங்களுக்கு உருவாக்கி கொள்வது. வரலாறு என்பது எமது வழிகாட்டி, இது வந்து மற்றவர்களுக்கு போதிப்பதற்கில்லை. நவாலி குண்டுவீச்சை பற்றி நான் எழுதியது எனது ஆரோக்கியத்துக்காக. அதை வாசிப்பவர்கள் உண்மையை அறிந்து கொள்ளணும் என்றதற்காக. ஆனால் மற்றவர்களை திருத்தோணும், மற்றவர்களுக்கு பாடம் புகுத்தோணும் என்பது எனது எந்த ஒரு காரணமும் அல்ல. ஆகவே இதை நாங்கள் புரிந்து கொண்டு எமது வரலாற்றை துணிவுடன் சொல்லுவோம். அதே நேரம் மற்ற வரலாறுகளை படிக்கும் போது அதில் உள்ள உண்மை தடத்தை, ஒரு கடுகளவு உண்மை இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு வாழ்வோம். உண்மையை நாங்கள் போதிப்போம், உண்மையாக வாழ்வோம், உண்மையை எமது அடுத்த சந்ததிக்கு வைத்து விட்டு செல்வோம். நன்றி.